வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். இருபத்தி மூணாம் புலிகேசி அப்படிங்கிற படத்தில் நகைச்சுவை நடிகர் வடிவேல் ஒரு நாட்டினுடைய மன்னனாக நடிச்சிருப்பார். அவர் அந்த படத்தில் தன்னுடைய படை வீரர்களை கூப்பிட்டு ஒரு கேள்வி கேட்பார். அதாவது, தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான், அவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்பார். அதுக்கு அந்த படை வீரர்கள்லாம், தட்டானுக்கு யார் மன்னா சட்டை போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்விக்கு யாருமே விடை சொல்ல தெரியாது. இது மேலோட்டமாக பார்த்தா ஒரு நகைச்சுவையாகவோ இல்லை உளறலாகவோ பிதற்றலாகவோ அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இது ஒரு தெய்வீக விடுகதை அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. இந்த சாதாரணமாக நகைச்சுவையாக அவர் கேட்ட கேள்வியில் ஒரு தெய்வீக கதை இருக்கிறது. அந்த கதையை பற்றி தான் இந்த பதிவு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது தட்டான் அப்படின்னா தன்னிடம் தானம் கேட்டு வரும் வறியவர்களுக்கு தட்டாமல் அந்த தானத்தை கொடுப்பவர் தான் தட்டான். அதே மாதிரி சட்டை போட்டால் அப்படின்னா அந்த தானம் கொடுக்குறார் பத்தியா, அந்த தானம் கொடுக்கிறவரை அந்த தானம் கொடுக்க விடாம தடுக்கிறது, அவருடைய ஈகை உள்ளத்தை மறைக்கிறது. இதுதான் தட்டானுக்கு சட்டை போட்டால் அப்படின்னு சொல்றது. அப்ப இந்த தட்டானாக வரக்கூடியவர் தான் தான தர்மங்கள் நிறைய செய்த ஈகை வள்ளலான மகாபலி சக்கரவர்த்தி. இந்த மகாபலி சக்கரவர்த்தி அப்படிங்கிறவர் ஒரு அசுரகுல மன்னன்.
இந்த நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்தது இல்லையா? இந்த நரசிம்மர் அவதாரம் யாருக்காக நிகழ்ந்தது அப்படின்னா இரண்யனின் மகனான பிரகலாதனுக்காக நிகழ்ந்தது. இந்த பிரகலாதனுடைய பேரன் தான் இந்த மகாபலி சக்கரவர்த்தி. இந்த மகாபலி சக்கரவர்த்தி முன் ஜென்மத்தில் ஒரு எலியா இருப்பார். சிவாலயங்களில் கர்ப்ப கிரகத்தில் ஒரு விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும் எப்போவுமே. அதை மோட்ச தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சிவலிங்கத்துக்கு பின்னாடி. இப்போ அந்த விளக்கில் அந்த திரி அப்படியே மங்கும், ஒளி மங்கி எரியறது நிற்கிறதுக்கு அந்த விளக்கு வந்து அணையிற கண்டிஷனில் இருக்கும். இப்போ இந்த எலி என்ன பண்ணால் அங்கேயும் இங்கேயும் தாவிக்கிட்டு இருக்கும். அது தாவும் போது அது கால் பட்டு அந்த திரி தூண்டப்பட்டு அந்த விளக்கு சுடர் விட்டு எரியும். இந்த ஒரு காரியத்திற்காக அந்த எலி மறுஜென்மத்தில் ஒரு மக ஒரு நாட்டினுடைய சக்கரவர்த்தியாக பிறக்கிறது. அதுதான் மகாபலி சக்கரவர்த்தின்னு சொல்லி புராணங்கள் சொல்லுது. இந்த மகாபலி சக்கரவர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்பது அஸ்வமேத யாகம் செஞ்சுட்டு ஆயிரமாவது அஸ்வமேத யாகம் செய்யறதுக்கு வேலைகளை எல்லாம் ஆரம்பிச்சிருப்பார். அப்போ அந்த யாகம் செய்யறதுக்கு அவர் தன்னிடம் உள்ள பொருள்களை எல்லாம் தான தர்மங்கள் பண்ணணும். இப்போ அவர்கிட்ட இருக்க பொருள்களை எல்லாம் அவர் இருக்கிறதையெல்லாம் தான தர்மம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்போ இந்த ஸ்ரீமன் நாராயணன், ஏன்னா அவருக்கு பத்து அவதாரங்கள் உண்டு, அதை தான் தசாவதாரம்னு சொல்லுவாங்க. இதில் மூணாவது அவதாரமாக இருக்கக்கூடிய வாமனர் அவதாரம். இந்த வாமனர் அவதாரம் அப்படிங்கிறது மூணு அடியில் தான் இருப்பார், குட்டையாக வருவார், குட்டை அவதாரம். இப்போ அவர் ஒரு குட்டை வடிவம் எடுத்து இந்த மகாபலி சக்கரவர்த்திக்கிட்ட வருவார். வந்து உனக்கு வந்து முன்னாடி நிற்பார். இந்த மகாபலி சக்கரவர்த்தி உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பார். எனக்கும் தானம் கொடு அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை இப்போ அப்படின்னு சொல்லுவார். இல்லை, எனக்கு ஒரு மூணே மூணு அடி நிலம் மட்டும் கொடு அப்படின்னு சொல்லி கேட்பார். வந்திருக்கிறது தெய்வம், அதாவது ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னு சொல்லிட்டு அசுர குருவான சுக்கராச்சியாரியார் இந்த மகாபலி சக்கரவர்த்தி பக்கத்துல இருந்து கண்டுபிடிச்சிருவார். உடனே இவர் தடுப்பார். வந்திருக்கிறது வந்து நாராயணே, நீ அவருக்கு நீர் வார்த்து தானத்தை கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அப்போ இந்த மூணு அடி நிலம்தானே உனக்கு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்துருவார். உடனே அவர் என்ன பண்ணுவார், இந்த ஆகாயத்தை ஒரு அடியிலையும் பூமியை ஒரு அடியிலையும் அளந்து முடிச்சிருவார். ரெண்டு அடியில். எப்போ ரெண்டு அடியில் இந்த பிரபஞ்சத்தையே நான் அளந்துட்டேன், இன்னும் ஒரு அடி எனக்கு வேணும்பார். ஏன்னா இவர் சொல்லிட்டார் இல்லையா, வாக்கு கொடுத்துட்டார். உடனே அவர் கமண்டலத்தை எடுத்து நீர் வார்த்து இந்த தானத்தை கொடுக்கணும். அப்போ இந்த சுக்கராச்சாரியார் இவர் தானம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டா மாறி அந்த நீர் வரக்கூடிய அந்த பாதையில் போய் அடைச்சிக்குவார். இதை வாமன அவதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த நாராயணன் பார்த்துட்டு குச்சை எடுத்து குத்துவார். அதில் தான் அந்த சுக்கராச்சாரியாருக்கு ஒரு கண்ணு போயிடும். சுக்கராச்சாரியாருக்கு ஒரு கண்ணு கிடையாது. நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனுக்கு ஒரு கண்ணு கிடையாது. அப்போ திருப்பி இவர் தன்னுடைய தவறை உணர்ந்துருவார். யார்? இந்த சுக்கராச்சாரியார் உணர்ந்துருவார். இந்த மகாபலி சக்கரவர்த்தி அவருக்கு தானத்தை கொடுக்குறாரு. மீதி ஒரு அடிக்கு என்னுடைய சிரசை நீங்கள் வச்சுங்க அப்படின்னு சொல்லி என் தலையில் இன்னொரு பாதத்தை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கீழே குனிஞ்சு நிற்பார். அதுக்கப்புறம் அவர் இந்த மூணாவது அடியை அந்த மகாபலி சக்கரவர்த்தியினுடைய தலையில் வச்சு பாதாள லோகத்துக்கு அனுப்பிச்சிருவார். இன்றைக்கி பாதாள லோகத்தில் இருக்கக்கூடிய மன்னன் யார் அப்படின்னா மகாபலி சக்கரவர்த்தி தான் அப்படின்னு சொல்லி புராணங்கள் சொல்லுது. அப்போ தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான். அப்போ இந்த தட்டான்கிறது மகாபலி சக்கரவர்த்தி. சட்டை போட்டால் அதை தடுத்தது சுக்கராச்சாரியார். அந்த சுக்கராச்சாரியாரை குச்சை விட்டு குத்துனது, அதான் கட்டையால் அடிப்பான். யார்? இந்த குட்டை பையனாக இருந்த இந்த ஸ்ரீமன் நாராயணன். இதுதான் அந்த விடுகதைக்கான ஒரு தெய்வீக விளக்கம். இப்படி எண்ணற்ற சாதாரணமாக நம்ம வாழ்க்கையில் நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வினாக்களுக்கும் அர்த்தங்கள் நிறைய பொதிந்து கிடக்கிறது. ஒரு விஷயத்தை நாம் தவறாக புரிஞ்சிக்காம அதனுடைய உள்ள அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சு போனோம் அப்படின்னு சொன்னால் அதன் மூலியமாக நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய விடுகதைகள் பார்த்தீங்க அப்படின்னா தப்பாக தான் இன்றைக்கி பேசப்படுது. ஆனால் அவங்க என்னத்துக்காக சொல்லியிருப்பாங்க இதை அப்படின்னு சொல்லி. அப்போ சாதாரணமாக புழக்கத்தில் சொல்லுவாங்க, புண்பட்ட மனதிற்கு புகையை விட்டு ஆட்டு அப்படின்னு சொல்லிட்டு. நம்மால் என்ன பண்ணுவான், ரொம்ப கவலையாக இருந்தால் உடனே என்ன பண்ணுவான், ஒரு சிகரெட்டை பற்ற வச்சு புகையை விட்டுக்கிட்டு இருப்பான். இதுதான் புகையை விட்டு ஆட்ட சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள் அப்படின்ட்டு. அது அல்ல அர்த்தம். புண்பட்ட மனதை புகையை விட்டு ஆட்டு அப்படின்னா, அதாவது நம்ம புண்பட்டு இருக்கும் பொழுது அதற்கு தேவையானதை உள்ளே புகவிட்டு உள்ளே புகவிட்டு அதன் மூலியமாக அந்த கவலைக்கு நாம் தீர்வு காண வேண்டும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு சங்கடத்தில் உட்காந்துருக்கோம், அதுக்கு தீர்வு காணணும் இல்லையா? அப்போ உள்ள நல்ல விஷயங்களை நம்ம புகுத்தணும். அதுதான் புகவிட்டு. நம்மால் புகைவிட்டு அல்ல, புகவிட்டு. இப்போ இப்படி ஒவ்வொரு வார்த்தைக்கும் பின்னால் பல நல்ல அர்த்தங்கள் இருக்குது. நாம தான் அதை கெட்டதாக நினச்சிக்கிறோம். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓம் நற்பவி.